கூலி திரைப்படத்தினுடைய ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ, நாகார்ஜுனா அவர்களுடைய அந்த ஒரு ஃபைட் சீன், அது வந்து ஒன்று வெளியாகி பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிருக்கு. இது படக்குழுவினருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அது அவ்வளோ க்ளோஸ்அப்பாக எடுத்து யாரோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் என்ன ட்வீட் பண்ணியிருக்காருன்னா, 2 months of hard work by many people have gone in vain because of one recording. I humbly request everyone not to engage in such practices as they spoil the overall experience. Thank you அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு அந்த பதிவை வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அதாவது பல பேருடைய உழைப்பு, 2 months of hard work, கிட்டத்தட்ட கூலி படப்பிடிப்பு 2 மாதங்களாக அதற்கான வேலைகள் பல பேர் உழைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த 2 மாத கடின உழைப்பு வந்து ஒரு ரெக்கார்டிங்கில் வந்து வீணாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு சஸ்பென்ஸாக வச்சுருந்துருப்பாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு காட்சியையும், அதுவும் கூலி அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம், சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன், படத்தில் வந்து நாகார்ஜுனா நடிக்கிறாரு, பல பேர் இருக்காங்க சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து, சத்யராஜ் அவர்கள்லேருந்து ஸ்ருதிஹாசன்லேருந்து அவ்வளோ பேர் இருக்கக்கூடிய ஒரு படம். அமீர் கான் வேற ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாருங்கிற தகவல்கள்லாம் வந்திருக்கு. அப்படிங்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு படத்துலேருந்து ஒரு காட்சி, அதுவும் இது மாதிரி ஒரு ஃபைட் சீன் அப்படிங்கிறத வந்து அசால்ட்டாக அவ்வளோ க்ளோஸ்அப்பாக வச்சு அதை டைலாகோடு அதை தெளிவாக கேட்குற அளவுக்கு அதை ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அந்த படக்குழுவுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து யாரும் ஷேர் பண்ண வேணாம். இது மாதிரியான ப்ராக்டிசஸில், இது மாதிரியான வேலைகளில் தயவு செய்து யாரும் ஈடுபடாதீங்க அப்படிங்கிறத ரொம்ப ரிக்வெஸ்ட்டாக, ரொம்ப வேண்டுகோளாகவே நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து இப்போ வந்து தெரிவிச்சிருக்காரு. அதனால்.